எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தமிழ் உட்காந்து ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஏஞ்சிடுறாங்க நம்ம அஞ்சலி. நீ ஏந்திரிச்சிட்டியா அஞ்சலி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை விட்டுட்டு நீ எங்கே தமிழ் போன, நான் எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டேன், நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தல்ல அப்படின்னு நம்ம அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே சுடர் வந்து நான் உன்னை விட்டுட்டு இனிமேட்டு எங்கேயுமே போக மாட்டேன், உன் கூடயே தான் பத்திரமா இருப்பேன், என்னை மன்னிச்சிரு, சாரி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அபி வந்து கிஸ் பண்ணுறாங்க நம்ம அஞ்சலியை. பரவாயில்ல நீ ஏஞ்சிட்டல, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எழிலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாலும் தமிழ் மேலே இருக்கிற கோவத்தில் அப்படியே வெளியில் வந்து வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து என்னோட பிறந்த நாள் எப்பன்னு நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து கேட்டோன்னே, உன்னோட பிறந்த நாள் தானே இன்னைக்கு தான், ஹாப்பி பர்த்டே அஞ்சலி பாப்பா அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அபிலேருந்து எல்லாரும் வந்து முத்தம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா வந்து இருக்காங்க. இனிமேட்டு உன்னை நான் எப்படி பார்த்துக்க போறேன், ப்ராமிஸ் ப்ராமிஸ். இது வரைக்கும் எனக்கு கிடைக்காத பர்த்டே கிஃப்டாக வந்து கிடச்சிருக்கு. அது என்ன தெரியுமா, தமிழ் நீ தான் என் கூட என்றைக்குமே இருக்க போறல்ல, இதை நினச்சா எனக்கு சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி பேசணுன்னே டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குது, நீங்கள் எப்போதுமே குழந்தை பக்கத்தில் இருக்கணும். சரி டாக்டர் கண்டிப்பாக நான் இருப்பேன் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து ஹெலில்ட்டு வந்து பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்ல முன்னேற்றம் வந்திருக்கு டாக்டர், உங்களுக்கே தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. கனகவேலு பாட்டி வந்து வெளியில் வந்து வராங்க. அப்படியே மனோகரியும் வராங்க. உடனே மனோகரி வந்து கடுப்பாயிட்டாங்க. சரி அதான் வந்து அஞ்சலி பாப்பா ஏஞ்சிட்டால, இனிமேல் பிரச்சனையே இல்லை, நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன், இப்பயே வந்து அவளை வீட்டை விட்டு வெளியில துரத்துற மாதிரி இங்கேருந்து துரத்தி விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மனோகரி. உடனே கனகவேலு பாட்டிக்கு கோவம் வந்துச்சு பாருங்க, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க மனசுல அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. ஏன் ஆண்டி என்ன திட்டுறீங்க, பின்ன நானே வந்து அஞ்சலி பாப்பா வந்து நல்லா ஆக மாட்டாளான்னு சொல்லி வேண்டாத சாமி இல்லை அவ்வளோ பரிகாரத்தை வந்து வேண்டி வச்சிருக்கேன். அப்படி இருக்க சூழ்நிலை நீ மாட்டுக்கு ஒரே நேரத்தில் வந்து அப்படியே தலைகீழ மாத்துற மாதிரி சொல்றீங்க. இந்த வீட்டில் யாருக்கு பிடிக்குது யாருக்கு பிடிக்கலன்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இப்போ நான் குழந்தையோட பாட்டியாக முடிவு எடுக்க போகிறேன். தமிழ் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்க போறா. அவள் பேர் தமிழா சுடரா, பொய் சொல்லியிருக்கலாம் பொய் சொல்லாமல் இருக்கலாம், அது அவங்கவுங்களோட சூழ்நிலை. ஆனால் அஞ்சலி பாப்பாவுக்கு தமிழ் ரொம்ப அவசியம்னு இப்போ கூட செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல நான் யார் பேச்சும் கேட்கறதா இல்லை. எழில் நீயே வந்து உன் முடிவை வந்து மாற்றிக்க, அவளை தான் சொல்ல முடியும்னு கனகவேலி பாட்டி வந்து மாஸ் பண்ணிடுறாங்க. உடனே வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஆண்டி, ஏன் குடும்பத்தில் முடிவு எடுக்கிறதுக்கு அதிகாரம்லாம் உனக்கு யாருமா கொடுத்தது, நான் எழிலுக்கே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன எப்படி சொல்ற, எழிலுக்கு பிடிக்காத விஷயத்த செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேன், நீ அவளோட ஃப்ரெண்டு, அதனால அவனுக்கு ஃபேவரா முடிவெடுப்ப. நான் குழந்தையோட பாட்டியா அதை விட அக்கறையா வந்து தமிழை வந்து பார்த்துருக்கேன், அவன் நம்ம குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சிருக்கா, எனக்கு நல்லாவே தெரியும். உன்னை எழில் வந்து எந்த விதத்துலையும் ஆர்குமெண்ட் பண்ணாம அப்படியே அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. ச்சே என்னடா அது இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்குள்ளே வந்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க நம்ம தமிழ். இருப்பினும் வந்து வீட்டு நிலவாசல் படிக்கு வெளியே தான் நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து வா தமிழுங்கிற மாதிரி குட்டி பசங்க எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க. இருப்பினும் வந்து போகாமல் அப்படியே நிற்கிறாங்க. வாமான்னு சொல்லி அந்த இடத்துல கனகவேல் பாட்டிலேருந்து சொல்லும்போது என்ன ஒவ்வொருத்தராக வந்து இந்த மேடம் வந்து ஆரத்தி எடுத்து welcome பண்ணாதான் உள்ளே வருவியோ, சும்மா கூப்பிட்டா வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, போமா இல்லாட்டி இன்னமும் ஏதாவது திட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து உள்ளே வராங்க. நம்ம தமிழ் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழ் வந்துட்டா தமிழ் வந்துட்டா அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் உனக்கு முக்கியமான இடம் இருக்குமா, திருப்பி நீ எதுலேயும் பொய் சொல்லிடாதன்னு கனகவேல் பாட்டி வந்து பேசுகிறாங்க. சரி எல்லாரும் சொல்லிட்டீங்களா, இப்போ எனக்கு எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் தமிழை நான் இந்த வீட்டில் வந்து விட்டுருங்க. அதுக்கு முக்கிய முக்கிய காரணம் அஞ்சலி பாப்பாவும் நம்ம அம்மாவும் தான். அதனால் அம்மா என்னோட ஆர்டருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு தான் ஆகணும். என்னப்பா சொல்கிற, இந்த வீட்டில் அவ இருக்கணும்னா சில பல கண்டிஷன் ரூல்ஸ்லாம் இருக்குது, அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம எழில. இதை கேட்டோன்னே இவ்வளோ நேரம் அதிர்ச்சியாக இருந்த மனோகரி வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. எழில் கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டான்ல, இனிமேல் சூப்பராக தான் இருக்க போகுது, நிச்சயம் நீ துண்டை காணும் துணியை காணும் ஓட தான் போற, என் கண்ணு முன்னாடி இவ முழிக்கவே கூடாது. முன்னோன்னு இவ நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டா, இது இவளோட சூழ்நிலை காரணமாக இவளுக்கு அதுக்கு சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சந்தர்ப்பம் சூழ்நிலை இருந்தாலும் ஒரு வாட்டி கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா திருப்பியும் ஒட்டுறது கஷ்டம். இவ நல்லபடியாக தான் குழந்தைய பார்த்துக்கிட்டா, அதில் எனக்கு துளி கூட சந்தேகமே இல்லை. மனோகரி வந்து யோசிக்கிறாங்க, இவன் திட்டுறானா பாராட்டுறானா ஒன்றும் புரியல. இருப்பினும் நீ என்கிட்ட பொய் சொல்லிட்ட, அதனால நான் உனக்கு சில பல ரூல்ஸ்லாம் வந்து போட போகிறேன், இதை கண்டிப்பாக நீ ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என் மூஞ்சில் முழிக்கக்கூடாது. அஞ்சலி பாப்பாக்காக தான் இந்த வீட்டில் இருக்க, அஞ்சலியை தவிர பாக்கி இருக்கிற 3 குழந்தைங்கிட்ட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. எழில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னே பேரதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா குழந்தைங்களை பார்த்துக்க தான் அவ இருக்கா, குழந்தைங்கிட்டலாம் பேசக்கூடாதுன்னா? அம்மா இவ ஃபாலோ பண்ணி தாம்மா ஆகணும், உங்களுக்காக தான் இவளை வீட்லேயே விட்டேன். இப்போ அஞ்சலி பாப்பா கிட்ட இவ ரொம்ப அன்பா பாசமாக இருந்துக்கிட்டா, அதோட பாசிட்டிவ் எவ்வளோ அதிகமாக இருந்துச்சோ இவ வீட்டை விட்டு போனோன்னே எப்படியெல்லாம் ஆகிட்டா அஞ்சலி பாப்பா. அதனால தான் அஞ்சலி கிட்ட மட்டும்தான் பேசணும். அஞ்சலி பாப்பா சரியானோன்னே இவ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல எழில. இன்னும் பாக்கி இருக்கிற 3 பசங்கள்ட்டையும் பேசவே கூடாது. எப்பா இதெல்லாம் வந்து சரி வராதுப்பா அப்படின்னு சொல்லி கனகவல்லி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா இதுதான் ரூல்ஸ், உங்களுக்காக நான் எவ்வளோ விட்டு கொடுத்துருக்கேன், எனக்காக நீங்கள் இதெல்லாம் பல்ல கடிச்சிட்டு ஏற்று தான் ஆகணும்னோன்னே அவங்களாலையும் எதுவும் பேச முடியல. முதல்ல எழில் வந்து தங்க வச்சதே பெருசு, இப்போ அவன்கிட்ட மல்லு கட்டுறதை விட இப்படியே வந்து இருக்கட்டும்ங்கிற மாதிரி தான் கனகவல்லி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னொன்று இவ மாடியில் இருக்கிற ரூமில் வந்து தங்கக்கூடாது. இன்னும் எத்தனை கண்டிஷன்ப்பா போட போற, மாடியில் இருந்தால் தானப்பா தமிழ் வந்து குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்க முடியும். அதெல்லாம் இல்லைம்மா, இவ மூஞ்சிலேயே நான் முழிக்கக்கூடாது, என் வீட்டில் இருக்கிற வரைக்கும் இவளை நான் பார்க்கவே கூடாது, இவ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும், இவ போனதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதி, இதுக்கெல்லாம் ஓகேன்னா இந்த வீட்டில் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது ஆன்ட்டி எழில் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் இவ்வளோலாம் விட்டு கொடுத்ததில்ல, உங்களுக்காகவும் குட்டி பாப்பாக்காகவும் எவ்வளோலாம் விட்டு கொடுத்துருக்காங்க, கொஞ்சமாவது அவனோட மனசை வந்து மதிங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. எழில் சார் நம்ம மேலே இவ்வளோ கோவமாக இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வாசலில் நைட் டைமில் வந்து உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எங்கே வரப்போகுது, எப்படி இருந்தாலும் அவருக்கே இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் கூட இந்த பிரச்சனையை வந்து புரிஞ்சுப்பாரு ஏற்றுப்பாருன்னு நினச்சா தலைகீழ ஆயிடுச்சே வாழ்க்கை. மற்ற பசங்க கூட வந்து என்னால் பேச முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கி இருக்கிற பசங்கள்லாம் நம்ம மனோகரி தான் பார்த்துக்க போகிறேன்னு சொன்னோன்னே அச்சச்சோ இதுக்கு நம்ம தமிழே தேவலாங்கிற மாதிரி தான் பசங்கள்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து மாடியிலேருந்து குடுகுடுன்னு கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. எங்கே தமிழை காணோம், தமிழுக்கு கீழ் ரூம் தானே அலாட் பண்ணி தந்தாங்கன்னு சொல்லி கீழே போய் பார்த்தா அந்த இடத்துல நம்ம தமிழ் இல்லை, வாசல்ல வந்து இருக்காங்க. பக்கத்தில் அவங்க உட்காரத்துக்குன்னு கரெக்டான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து அஞ்சலி பாப்பா வந்து உட்காந்துருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன தமிழ், நீ ஏன் இப்படி டல்லாக இருக்க? அப்பாவுக்கு பொய் சொன்னால் பிடிக்காது தானே, நீ எதுக்கு பொய் சொன்ன? நான் பொய் சொல்லணும்னு சொல்லலை, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. நானும் ஒவ்வொரு வாட்டி உண்மையை சொல்லலான்னு பார்த்தா என்ன உண்மையை சொன்னால் இங்கே பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுமோ, என்ன வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்ல உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு, அதுதான் எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று நான் எப்படி கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி. சுடர்னு கூப்பிடணுமா இல்லை தமிழ்னு கூப்பிடணுமா? பாப்பாக்கு எப்படி கூப்பிட்டா பிடிக்குமோ அது மாதிரியே கூப்பிடு, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி பாப்பா. உடனே வந்து எனக்கு உன்னை எப்படி தெரியுமா கூப்பிடணும்னு தோணுதுன்னொன்னே இந்துமதி வந்து பக்கத்துல இருந்து முத்தம் கொடுத்தது இது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அதே மாதிரி சுடர் நம்மக்கிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்க. அம்மாங்கிற பாசம் எனக்கு இந்துமதி கிட்ட கிடைச்சதை விட சுடர்கிட்ட தான் நிறையா இப்போ கிடைச்சிருக்கு. இப்போ எனக்கு அம்மானா சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நான் உன்னை கூப்பிடலாமா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சுடர் வந்து எமோஷ்னலாகி அழுது அப்படியே நம்ம அஞ்சலி பாப்பா வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அட்டகாசமாக மாதம் முடிச்சிருந்தாங்க.